ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே அத்யயன உற்சவம் என்பது மிக முக்கியமான ஒரு உற்சவமாக கொண்டாடப்படுகிறது. நம்மாழ்வார் திருநாட்டுக்கு எழுந்தருளினதை கொண்டாடும் வகையிலும் அவருடைய பிரபந்தங்களை எம்பெருமான் அழகாக திருச்செவி சாய்க்கும் வகையிலே விண்ணப்பம் செய்வதாகவும் முதல் முதலிலே திருமங்கை ஆழ்வாராலே ஸ்ரீரங்கம் திவ்யதேசத்திலே நம்பெருமாளிடத்திலே ஸ்ரீ ரங்கநாதனிடத்திலே பிரார்த்தித்து ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த அத்யயன உற்சவம் தொடங்கப்பட்டதே ஸ்ரீரங்கம் திவ்யதேசத்திலே, அதுவும் திருமங்கை ஆழ்வாராலே. அப்படிப்பட்ட இந்த அத்யயன உற்சவம் ஸ்ரீரங்கத்திலே எப்படி கொண்டாடப்படுகிறது என்பதை சுருக்கமாக அனுபவிக்கலாம். ஸ்ரீரங்கம் நம்முடைய சம்பிரதாயத்துக்கு பிரதானமான திவ்யதேசம். இந்த திவ்யதேசத்திலே இந்த அத்யயன உற்சவமானது 22 நாட்கள் மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக உற்சவமாக கொண்டாடப்படுகிறது. ஒரு சமயம் ஒரு காலத்திலே திருமங்கை ஆழ்வார் நம்பெருமாளிடத்திலே ஒரு பிரார்த்தனையை வைக்கிறார். நம்மாழ்வாருடைய பிரபந்தங்களை தேவரீர் வேதங்களுக்கு சமமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி வேதங்களுக்கு அத்தியன காலம் அனத்தியன காலம் என்று இருக்கிறதோ அதே போல நம்மாழ்வாருடைய பிரபந்தங்களுக்கும் அத்தியன காலம் அனத்தியன காலம் என்று இருக்க வேண்டும். நம்மாழ்வாருடைய மோட்ச பிராப்தியை, அதாவது அவர் பரமபதத்துக்கு எழுந்தருளினதை நன்றாக கொண்டாட வேண்டும் என்று இப்படியெல்லாம் பிரார்த்தனையை வைக்க, அதற்கு நம்பெருமாள் மிகவும் ஆனந்தத்தோடே இசைகிறார். ஒரு கார்த்திகை தீபத் திருநாள் அன்றுதான் இந்த வைபவமெல்லாம் நடந்தது. அப்பொழுதே நம்பெருமாள் தன்னுடைய கைங்கரியபரர்களை எல்லாம் அழைத்து, நீங்கள் எல்லாரும் சென்று ஆழ்வார் திருநகரியிலிருந்து
நம்மாழ்வாருடைய திருமேனியை
இங்கே எழுந்தருள பண்ணி கொண்டு வாருங்கோள் நம்மாழ்வாருக்கு நாம் இங்கே விசேஷ கௌரவங்கள் பண்ணி வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி 10 தினங்கள் அவருடைய திருவாய்மொழி பிரபந்தங்களை, திருவாய்மொழி பிரபந்த பாசுரங்களை நாம் ஆனந்தமாக கேட்டு மகிழ்வோம் என்று எம்பெருமான் ஆணையிட்டான். அந்த ஆணையின் பேரிலே திருவரங்கம் பெரிய கோயிலிலிருந்து பெரிய கோஷ்டியாக புறப்பட்டு ஆழ்வார் திருநகரிக்கு சென்று அங்கே நம்பெருமாளை முன்னிட்டு கொண்டு, நம்பெருமானுடைய ஆணையை முன்னிட்டு கொண்டு ஆழ்வாரை திருவரங்கம் பெரிய கோயிலுக்கு எழுந்தருளப் பண்ண வேணும் என்று அங்கே அறிவிக்க, அங்கிருந்த கைங்கரியபரர்களும் ஆழ்வாருக்கு கிடைத்த பெருமையை கண்டு மிகவும் உகந்து ஆழ்வாரை அப்பொழுதே எழுந்தருளப் பண்ணி கொண்டு வந்தார்கள். இங்கே திருவரங்கம் பெரிய கோயிலை ஒரு நீண்ட பயணத்துக்கு பின்பு வந்தடைந்தார்கள். அக்காலத்திலே நடை பயணமாகத்தான் அங்கிருந்து அனைவரும் எழுந்தருளி நம்மாழ்வாரையும் எழுந்தருள பண்ணி கொண்டு வந்தார்கள். இங்கே வந்த பிறகு திருமங்கை ஆழ்வாருடைய தலைமையிலே வைகுண்ட ஏகாதசி தொடங்கி 10 தினங்கள் இந்த திருவாய்மொழி திருநாள் என்று மிகவும் வைபவமாக கொண்டாடப்பட்டது. இவ்வாறு இது சில காலம் நடந்தது. அதற்கு பிறகு ஒரு நீண்ட இடைவெளி நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே ஒரு இருண்ட காலமாக இருந்தது. அதற்கு பிறகு ஸ்ரீமன் நாதமுனிகள் அவதரித்து அவர் திருவரங்கம் பெரிய கோயிலை வந்தடைந்து இங்கே எம்பெருமானுக்கு கைங்கரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்த பொழுது இந்த அத்யயன உற்சவ வைபவத்தை பற்றி அறிந்து அதை நாம் மீண்டும் நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டு நம்பெருமாளிடத்தில் அனுமதி பெற்று மீண்டும் அதே போல நம்மாழ்வாரை ஆழ்வார் திருநகரியிலிருந்து இங்கே எழுந்தருளப் பண்ணி கொண்டு வந்து இந்த உற்சவத்தை பண்ண வேணும் என்று தொடங்கினார். அப்பொழுது ஸ்ரீமன் நாதமுனிகள் நம்மாழ்வாருடைய பிரபந்தங்கள் 10 நாட்கள் கொண்டாடப்பட வேண்டும் என்றும், அதற்கு முன்பு, அதாவது வைகுண்ட ஏகாதசிக்கு முன்பு 10 நாட்கள் திருமங்கை ஆழ்வாருடைய பிரபந்தங்களும், முதலாயிரம் பிரபந்தங்களும் சேவிக்கப்பட வேண்டும் என்றும், திருவாய்மொழி திருநாள் பூர்த்தியான பிறகு ஒரு நாள் இயற்பா திருநாள் நடக்க வேண்டும் என்றும் ஒரு நிர்ணயத்தை பண்ணி 21 தினங்கள் இந்த உற்சவம் மிகவும் வைபவமாக நடக்கும்படி ஏற்பாடு பண்ணினார். இது ஸ்ரீமன் நாதமுனிகள் அவர் காலத்திலே செய்த ஏற்பாடு. இதுவும் தொடர்ந்து நடந்து வந்தது. உய்யக்கொண்டார் காலத்திலே, மணக்கால் நம்பி காலத்திலே, ஆளவந்தார் காலத்திலே இந்த வைபவங்கள் எல்லாம் பிரசித்தமாக நடந்து வந்தது. அதற்கு பிறகு பெரிய நம்பி இங்கே இருந்த காலத்திலும், அதற்கு பின்னர் எம்பெருமானார் இங்கே வந்து சம்பிரதாயத்தை நன்றாக வளர்த்த காலத்திலும் எம்பெருமானாருடைய நியமனப்படி இந்த அத்யயன உற்சவமானது அந்தந்த திவ்யதேசங்களிலே நடத்தப்பட வேண்டும் என்று ஒரு ஏற்பாடு ஆனது. அது எவ்வாறு ஆனது என்றால், அக்காலத்திலே திருடர்கள் பயமெல்லாம் அதிகமாக இருந்ததாலும், மேலும் ஒவ்வொரு சமயமும் ஆழ்வாரை நெடுந்தூரம் பயணப்பட்டு இங்கே எழுந்தருள பண்ணி கொண்டு வந்து இந்த உற்சவத்தை நடத்துவது என்பது சிரமமாக இருந்ததாலும், எம்பெருமானார் இது ஒவ்வொரு திவ்யதேசத்திலேயும் இந்த உற்சவமானது நடத்தப்பட வேண்டும். ஸ்ரீரங்கத்திலே நாம் நம்மாழ்வாருக்கும் திருமங்கை ஆழ்வாருக்கும் திருமேனி பிரதிஷ்டை செய்ய வேண்டும். இந்த திருமேனிகளை கொண்டு இந்த உற்சவம் இங்கே நடத்தப்பட வேண்டும் என்று நிர்ணயம் பண்ணினார். இந்த எம்பெருமானாருடைய ஆணைப்படி இந்த ஸ்ரீரங்கம் திவ்யதேசத்திலே அத்யயன உற்சவமானது இங்கிருந்தே நடத்தப்பட்டது. அதாவது ஆழ்வார் திருநகரிக்கு சென்று நம்மாழ்வாரை எழுந்தருள பண்ணி கொண்டு வராமல் இங்கேயே நம்மாழ்வாருக்கு ஒரு திருமேனி புதிதாக செய்யப்பட்டு அந்த திருமேனிக்கு இந்த உற்சவமானது மிகவும் வைபவமாக கொண்டாடப்பட்டது. இது ஒரு புதிய ஏற்பாடு எம்பெருமானாராலே பண்ணப்பட்டது. இது எம்பெருமானார் காலத்திலே இப்படி 21 நாட்கள் வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னும் பின்னும் ஆச்சரியமாக இந்த உற்சவம் நடத்தப்பட்டு வந்தது. அதற்கு பிறகு பராசர பட்டர் காலத்திலே பராசர பட்டர் மேல்நாட்டுக்கு சென்று, அதாவது திருநாராயணபுரம் பிராந்தியத்துக்கு சென்று அங்கே மாதவாச்சாரியர் என்ற அத்வைத்தியை ஜெயித்து அவரை நம்முடைய சம்பிரதாயத்துக்கு ஆளாக்கி மீண்டும் திருவரங்கம் பெரிய கோயிலுக்கு வந்து சேர்ந்தார். அவர் வந்து சேர்ந்த காலம் அத்யயன உற்சவம் தொடங்குவதற்கு முதல் நாள். அப்பொழுது நம்பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதன் பராசர பட்டர் இந்த மாதவாச்சாரியரை திருநெடுந்தாண்டகம் திவ்யசாஸ்திரத்தை கொண்டு ஜெயித்தார் என்பதை உணர்ந்து அந்த திருநெடுந்தாண்டகத்தை பிரத்யேகமாக தன் முன்பு அப்பொழுதே விண்ணப்பம் செய்ய சொல்ல, அந்த ஆணைப்படி பராசர பட்டர் அவர் தலைமையிலே அந்த திருநெடுந்தாண்டகமானது அத்யயன உற்சவம் தொடங்குவதற்கு முதல் நாள் விண்ணப்பம் செய்யப்பட்டது. இப்படி இந்த திவ்யதேசத்திலே 22 நாட்கள் அத்யயன உற்சவம் நடப்பது என்ற ஒரு கிரமம் இவ்வாறு காலப்போக்கிலே ஏற்பட்டது. இந்த உற்சவம் இப்பொழுது இந்த திவ்யதேசத்திலே எப்படி கொண்டாடப்படுகிறது, இந்த ஸ்ரீரங்கம் திவ்யதேசத்திலே எப்படி கொண்டாடப்படுகிறது என்பதை இப்பொழுது சற்று அனுபவிக்கலாம். திருவரங்கம் பெரிய கோயில் நம்முடைய சம்பிரதாயத்துக்கு பிரதானமான திவ்யதேசம். இங்கே பல அடியார்கள் வந்து மண்டி கிடந்து எம்பெருமானுக்கு பல கைங்கரியங்களை பண்ணுகிறார்கள். மிகவும் பெரிய ஒரு சம்ஸ்தானமாக, ஆஸ்தானமாக எம்பெருமானுக்கு இது அமைந்திருக்கிறது. பெரிய கோயில் என்றே இதற்கு நம்முடைய சம்பிரதாயத்திலே திருநாமம். பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், பெரிய கோயில் என்று எல்லாம் இங்கே பெரிதாக அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த ஸ்ரீரங்கம் திவ்யதேசத்திலே இந்த அத்யயன உற்சவம் எப்படி நடக்கிறது என்பதை சற்று அனுபவிக்கலாம். இதுவரை நாம் பார்த்தது முன்னுரை. ஏற்கனவே நமக்கு இந்த விஷயங்கள் தெரிந்திருக்கலாம். ஆனால் இங்கே இப்பொழுது முக்கியமாக ஸ்ரீரங்கத்திலே இந்த உற்சவம் எப்படி கொண்டாடப்படுகிறது என்பதை அனுபவிக்கலாம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.